Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ஆறு வகையான பழம் வச்சு சுவையான ஆறு வகையான milkshake தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஆறு நிமிஷத்தில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் வந்து ஆறு வகையான பழங்கள் எடுத்திருக்கேன். அது என்னென்னா கிர்னி பழம், சப்போட்டா, ஆப்பிள், கொய்யா, மாம்பழம், மாதுளை. இதில் இருக்கிற தோலையெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆப்பிள் மட்டும் நான் ஒன்றுமே செய்யலை, அது கடைசியில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கொஞ்சமாக முந்திரி, பாதாம் இதெல்லாம் மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கிர்னி பழம் milkshake. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கிர்னி பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கிறலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்சு சில் பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்காக ஜீனி நான் சேர்க்குறேன். ஜீனி சேர்க்க பிடிக்கலைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கண்ணாடி டம்ளருக்கு இதை மாற்றிக்கலாம். மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக நட்ஸ் வந்து தூவி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கிர்னி பழம் milkshake வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சப்போட்டா milkshake. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சப்போட்டா எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஜீனி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்து சாக்லேட்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். சாக்லேட் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாக்லேட் சிரப் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போ இதை வந்து கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கிறலாம். மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக நட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். சாக்லேட் சிப்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுவும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். அது இல்லை அப்படின்னா ஜஸ்ட் சாக்லேட்டை வந்து லைட்டாக துருவி மேலே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சப்போட்டா milkshake வந்து ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது கொய்யா milkshake. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கொய்யா பழம் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கிறலாம். கொய்யா பழத்தில் வந்து மோஸ்ட்டாக வந்து milkshake வந்து செய்ய மாட்டாங்க, ஏன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து நல்ல ரிச் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக, நல்லா சுவையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு பாலும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துருங்க.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போ இதை வந்து கண்ணாடி டம்ளருக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். மேலே கார்னிஷ்க்கு கொஞ்சமாக நட்ஸ் தூவி விட்டுருங்க. கொஞ்சமாக மில்க் மேட் வந்து மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ இன்னுமே நல்லா க்ரீமியாக நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கொய்யா milkshake வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாம்பழம் milkshake. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல இனிப்பான மாம்பழம் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்காக ஜீனி வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கிறலாம். மேலே வந்து கார்னிஷ்காக கொஞ்சமாக மாம்பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். கூடவே நட்ஸும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான மாம்பழ milkshake ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது மாதுளை milkshake. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக நான் வந்து தேன் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மாதுளம் பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்தோம்னா குடிக்கும் போது அது கொஞ்சம் கடிப்பட்டது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக நட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ இதை கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான மாதுளம்பழம் milkshake ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் milkshake. இதுக்கு வந்து ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இதை திருகி எடுத்துக்கிறலாம். மில்க் ஷேக்கு எப்போவும் அரைச்சி செய்யாமல் இந்த மாதிரி திருகி நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி திருகி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறலாம். இனிப்புக்காக நான் மில்க் மேட் வந்து ஆட் பண்ணுறேன். மில்க் மேட் இல்லைன்னா நீங்கள் ஜீனி கூட ஆட் பண்ணிக்கிறலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான ஆப்பிள் milkshake ரெடி ஆயிருச்சு. இதை வந்து கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கிறலாம். மேலே வந்து கார்னிஷ்காக கொஞ்சமாக ஆப்பிளை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான ஆப்பிள் milkshake ரெடி. ஸோ இன்றைக்கி வந்து ஆறு வகையான பழங்கள் வச்சு சுவையான ஆறு வகையான milkshake வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து ஃப்ரூட்ஸாக சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி milkshake வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.